திருப்பரங்குன்றம் தீப தூண் தீர்ப்பு விமர்சனம். மதுரை எம்பி வெங்கடேசன் பதவி பறிப்பா? முருக பக்தர்கள் எடுத்த முடிவு. திருப்பரங்குன்றம் மலை தமிழகத்தின் மிக பழமையான வரலாற்று சின்னங்களில் ஒன்று. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் குதிரை சுனை திட்டு எனும் பகுதியில் ஒரு பெரிய விளக்கு தூண் இன்றும் இருக்கிறது. பல்லாண்டுகளாக அந்த விளக்கு தூணில்தான் karthigaideepam ஏற்றப்பட்டு வந்தது. இரண்டாம் உலக போர் நடைபெற்ற போது அன்றைய ஆங்கிலேய அரசு மலை உச்சியில் தீபம் ஏற்றுவதை தடை செய்தது. அதனால் அந்த வருடம் அந்த இடத்தில் karthigaideepam ஏற்றவில்லை. அடுத்தடுத்த வந்த சிக்கல்களால் அங்கு தீபம் ஏற்ற முடியவில்லை. மேலும் அங்கு சிக்கந்தர் என்பவரின் உடலை புதைத்து அங்கு தர்கா உருவாக்கினார்கள். திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை என கூற தொடங்கினர். இதனைத் தொடர்ந்து சர்ச்சை எழுந்தது. தர்கா அமைந்துள்ள மலைப்பகுதிகள் முழுவதுமே தங்களுக்கு சொந்தம் என்று இஸ்லாமியர்கள் வழக்கு தொடர்ந்தார்கள். இந்த வழக்கு லண்டன் பிரீவி கவுன்சிலில் நடைபெற்றது. மலை முழுவதுமே அங்கு கோயில் கொண்டுள்ள முருகப்பெருமானுக்கே சொந்தம் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அது மட்டுமின்றி அங்குள்ள தர்காவை எந்த காரணம் கொண்டும் விஸ்தரிக்க கூடாது என்றும் தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது மட்டுமின்றி திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் கார்த்திகை தீபத்தன்று தீபம் ஏற்ற அனுமதி வழங்குமாறு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்றது. வழக்கின் தீர்ப்பில் தர்காவின் காம்பவுண்ட் சுவரிலிருந்து 15 மீட்டர் தூரம் தள்ளி மலை உச்சியில் எங்கு வேண்டுமானாலும் கோயில் நிர்வாகம் தீபம் ஏற்றிக்கொள்ளலாம் என்று தீர்ப்பு வந்தது. மேலும் தமிழக அரசும் அறநிலையத்துறையும் நினைத்திருந்தால் பாரம்பரியமாக உள்ள விளக்கு தூணிலேயே தீபத்தை ஏற்றியிருக்கலாம். சிலரை ஓட்டு வங்கிக்காக திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக கோயில் நிர்வாகம் மலையில் 150 அடி உயரத்தில் உள்ள உச்சிப்பிள்ளையார் கோயில் அருகே கார்த்திகை தீபத்தை ஏற்றினார்கள். இதனைத் தொடர்ந்து திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் karthigaideepam ஏற்ற அனுமதிக்க வேண்டும் என்று பல்வேறு அமைப்புகள் தரப்பில் நீண்ட காலமாக வலியுறுத்தி வந்த நிலையில் அது குறித்தான வழக்கில் மலை உச்சியில் karthigaideepam ஏற்றலாம் என்று உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது. மலையில் உள்ள தீபத்தூணில் karthigaideepam ஏற்ற மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி GR Swaminathan அனுமதி வழங்கி உத்தரவிட்டிருக்கிறார். இது விவாதங்களை கிளப்பியிருக்கும் நிலையில் கார்த்திகை தீபத்தை கலவர தீபமாக மாற்ற முயல்கிறார்கள் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் suvengadesan விமர்சித்திருக்கிறார். இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பி இவ்வாறு கூறுவது நிச்சயம் தவறாகும். இவர் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு பதிவு செய்ய இந்து அமைப்பினர் முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் மலையில் நீதிமன்றம் உத்தரவிட்டு தீபம் ஏற்றுகிறார்கள், அதனை இவர் கலவர தீபமாக மாற்ற முயல்கிறார்கள் கூறுவது நீதிபதியை விமர்சிப்பதற்கு சமமாகும். அதன் அடிப்படையில் இவரை கைது செய்ய வேண்டும் என்ற குரல்கள் எழுந்துள்ளது. அதே போன்று இவர் பேசுவதுதான் மத தூண்டலை தூண்டுவது போன்று இருக்கிறது என்று ஒரு சாரார் மனதை மகிழ்விக்க மற்றொரு சமுதாய மக்களை தரக்குறைவாக பேசுவது போல் அமைந்துள்ளதால் இவரின் பதவியை பறிக்க வழக்கு பதிய உள்ளதாக முருக பக்தர்கள் முடிவெடுத்துள்ளார்கள் என்ற தகவல்கள் வெளியாகியிருக்கிறது.